India இந்துத்துவம் அதிகமா நிறைஞ்சிருக்கிற ஒரு நாடு. இந்துக்கள் அதிகமா இருக்கிறதால இது indian நாடு அப்படின்னும் ஹிந்துஸ்தானி அப்படின்னு ஹிந்திலையும் சொல்லுவாங்க. சோ இது ஆதியில இந்துக்கள் வாழ்ந்த ஒரு நாடு. ஆரியர்களோட வருகையினாலையும் பிரிட்டிஷ்காரங்களோட வருகையினாலையும் பல மதங்களும் கலந்து இந்து, muslim, கிறிஸ்தவம் அப்படின்னு பிரிஞ்சுது. என்னதான் இந்துக்கள் அதிகமா இந்த நாட்டுல ஆளுமை படைச்சிருந்தாலும், இந்தியா ஒரு இந்துத்துவ நாடா இருந்தாலும் பல மதங்கள் கலந்ததுக்கு அப்புறம் மெஜாரிட்டி அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்தது. மெஜாரிட்டியா இந்துக்களும் மற்ற இரண்டு பிரிவினர்களா கிறிஸ்தவர்களும் முஸ்லிமும் இருந்தாங்க. இத்தனை வருடங்களா இப்படிதான் நீடிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா இதனோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும்? ஃபியூச்சர்ல நம்ம நாட்டுல எந்த மதம் அதிக அளவுல இருக்கும் அப்படிங்கறது இப்போ ஒரு survey ல தெரிஞ்சிருக்கு. அதாவது 2060வது வருஷத்துல இஸ்லாமியர்களோட வளர்ச்சி 70% அதிகமா இருக்கும். அதாவது இந்தியாவுல 70% முஸ்லிம்கள் தான் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் வெளியாகி இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட இந்த செஞ்சுரியோட எண்டுல நம்பர் ஆஃப் முஸ்லிம்ஸ் இந்த உலகத்துல அதிகமா இருப்பாங்க. அதுவும் இந்துக்கள் கிறிஸ்டியன்களை விட. சொல்ல போனா கிறிஸ்டியன்களோட எண்ணிக்கை இன்னமும் குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தற்போதைக்கு உலகம் முழுக்க 7.5 பில்லியன் மக்கள் தொகை இருக்கு. இதுல மேசிவா 70% முஸ்லிம்களுடைய வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது 2060ல 2.8 பில்லியன் வெறும் முஸ்லிம்கள் மட்டுமே இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. எதனால இப்படி ஒரு survey, எப்படி இதை சொல்ல முடிஞ்சது அப்படின்னு கேட்டா, முஸ்லிம்களோட யங்கஸ்ட் மெஜாரிட்டி இவங்களோட ரிலீஜியஸ் குரூப்ல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா 24 வயசு இருக்கிறவங்க. ஒரு முஸ்லிம்ல இருக்கிற ஒரு பெண் குறைஞ்சது 3 குழந்தைகளையாவது ஈன்று எடுக்கிறாங்க. இந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கு 3 குழந்தை, 3ல இருந்து 4 குழந்தை அப்படின்னு கணக்குல வச்சுக்கிட்டா கூட அந்த குழந்தைகளோட வளர்ச்சி, அதுக்கப்புறம் அவங்களோட ஆதிக்கம், அவங்க திரும்பவும் வந்து இனப்பெருக்கம் பண்றது, இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒரு சேர பார்க்கும்போது கிட்டத்தட்ட 2050ல மெஜாரிட்டியா இருந்த இந்துக்களுடைய எண்ணிக்கை குறைய வாய்ப்பு இருக்கு. இந்துக்களோட சேர்ந்து ஜூஸ் அப்படின்னு சொல்லப்படுறவங்களும் புத்திஸ்டும் கலக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்துக்களோட மெஜாரிட்டி குறையறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. சோ அடுத்தடுத்த டெக்கேட்ஸ்ல முஸ்லிம்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்கு அப்படிங்கறத நம்ம உற்று நோக்கி பார்த்தா மட்டும்தான் தெரியும்.